ஜோதிடம் என்பது எல்லாருக்கும் பரிச்சயமான ஒன்று. பலருக்கும் ஜோதிடத்துல நம்பிக்கை இருக்கும், சிலருக்கு இருக்காது. ஜோதிடத்தை நம்புறவங்க ஜோதிடம் என்பது ஒரு லாஜிக்கான மேஜிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிடத்தை நம்பாதவங்க அதை நம்புற வரைக்கும் எதையாவது சொல்லிட்டு இருப்பாங்க. ஜோதிடத்தை சித்தர் பெருமக்கள் முழுமையாக வகுத்து கொடுத்தாங்க. அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டத்திலும் இருக்கு அப்படிங்கிறது தத்துவம். அதன் அடிப்படையில் வானியல்ல ஏற்படக்கூடிய அந்த கிரக மாற்றங்கள் மனிதனுடைய வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கிறது அப்படிங்கிறத ஜோதிடத்தின் மூலமாக சொன்னாங்க. அந்த வானியல் சாஸ்திரத்தை 12 ராசிகளாக பிரித்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான குணங்கள் இருக்கும், என்னென்ன மாதிரியான செயல்கள் இருக்கும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை அமைப்பு என்பது இருக்கும் அப்படிங்கிறத வகுத்து வச்சாங்க. ஸோ இந்த பதிவில் அப்படி உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் சொல்கிற எல்லா விஷயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு தருணங்களில் சில காலகட்டங்களுக்காக நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறது விதி. அண்ட் இதையை சுற்றி தான் உங்களுடைய மொத்த வாழ்க்கை அப்படிங்கிறதும் இருந்து கொண்டு இருக்கும். ஆனால் அந்த வாழ்க்கை என்பது சாதகமான நிலைகள் இருக்கா இல்லை பாதகமான நிலைகளில் இருக்கா அப்படிங்கிறத அவங்கவுங்க சுய ஜாதகம் தான் சொல்லும். வாங்க இனி உங்களுடைய ராசி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வணக்கம் ரிஷபராசி என்பர்களே. காலக்கணிதத்தின்படி ரிஷபராசி இரண்டாம் இடமாக வரக்கூடியது. ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் கலைகளுக்கும் சுக சௌகரியங்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவங்க. இதனாலேயே ரிஷபராசியில் பிறக்கக்கூடியவர்களும் சுகவாசிகளாக இருக்கவே விரும்புவாங்க. ஆடல், பாடல், கலை, காவியம் போன்ற விஷயங்கள்ல இவங்களுக்கு இயற்கையாகவே ஆர்வம் அதிகமாக இருக்கும். இதுல ஏதாவது ஒரு விஷயங்கள்ல தனித்துவமாக தேர்ச்சி பெற்றவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. குறிப்பா இந்த ரிஷபராசியில் பிறக்கக்கூடியவங்க ஒரு சில காலகட்டங்களுக்குள்ளேயாவது இந்த கலைகள் வித்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்க பெருமைப்படக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டாகும்.
இயற்கையாகவே இந்த ரிஷபராசியில் பிறக்கக்கூடியவங்க அமைதியையும் ஆனந்தத்தையும் விரும்பக்கூடியவங்க. பொழுதுபோக்கு விஷயங்கள்ல கூட விருப்பம் காட்டக்கூடியவங்க. அதே நேரம் இவங்களுக்கு நல்ல தொலைநோக்கு சிந்தனை இருக்கும். இவங்க பெரும்பாலும் தன்னுடைய எதிர்காலத்தை பற்றியே அசை போட்டு கொண்டிருப்பாங்க. பிளானிங் அண்ட் எக்ஸிகியூஷன் இவங்களுக்கு பிடித்த விஷயம். அதே நேரம் இந்த ரிஷபராசியில் பிறக்கக்கூடியவங்க ரொம்பவுமே சென்சிட்டிவான ஆட்கள். அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. பந்த பாசங்களுக்கு கட்டுப்பட்டவங்களாகவே இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கை ரொம்பவுமே பிரியமானது. குடும்ப உறவுகள் மேல ரொம்பவுமே அன்பாகவும் அனுசரணையாகவும் இருப்பாங்க. விட்டு கொடுக்கக்கூடிய குணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். உண்மையிலே இவங்க ரொம்பவுமே பொறுமைசாலிக தான். ரொம்ப அனுசரிப்பான நிலைகள்ல விட்டு கொடுத்து போகவும் செய்வாங்க. ஆனா அது எல்லாமே ஒரு லிமிட் வரைக்கும் தான். அளவுக்கு மீறினா அமிர்தம் நஞ்சுன்னு சொல்ற மாதிரி இவங்களுடைய பொறுமையை ஓரளவுக்கு மட்டும்தான் சோதிக்க முடியும். ஒருவேளை இவங்களுடைய பொறுமையை இவங்க இழந்துட்டாங்க அப்படின்னா எரிமலைக்கு நிகராக இவங்களுடைய கோபம் என்பது வெளிப்படும். அப்படி இவங்க பொறுமை இழந்துட்டாங்க அப்படின்னா 100க்கு 90% என்ன பண்ணினாலும் இவங்களை காம்ப்ரமைஸ் பண்ணவே முடியாது. சத்தமே இல்லாம ஒண்ணு ஒதுங்கி போவாங்க, இல்லை அப்படின்னா ஒதுக்கி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அது யாரு என்ன எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் அதுக்கப்புறம் இடம் கிடையாது. அதனால ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு லெவல் வரைக்கும் அவங்க எல்லா விஷயங்களும் எப்பேற்பட்ட நிலைகளும் தாங்கிக் கொள்ளக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. ஆனா அதுவே அவங்களுடைய லெவலை கிராஸ் பண்றோம் அப்படிங்கிற பட்சத்துல அது கடவுளாக இருந்தாலும் கூட அவங்களால மன்னிக்க முடியாது. இந்த சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு முழுமையா பொருந்தும். பொதுவாக ரிஷபராசியினுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது இக்கரை கக்கரை பச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தான் இருக்கும். காரணம், இவங்களுடைய வாழ்க்கையில நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். தொடர்ச்சியாக சில காலகட்டங்களுக்கு நல்லா இருப்பாங்க, அந்த தொடர்ச்சியாக சில காலகட்டங்களுக்கு மோசமான சம்பவங்களையும் பார்த்து வருவாங்க. இந்த சுழற்சி இவங்களுடைய வாழ்க்கையில மாறி மாறி தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா ரிஷபராசிக்காரங்க இளம் வயதிலையும் பருவ வயதிலையும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழக்கூடியவங்க, மத்திய வயதுல ரொம்பவுமே சிரமப்படக்கூடியவங்க, கடைசி காலத்துல அமைதியையும் நிம்மதியும் தேடி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. மனமா புத்தியா அப்படின்னு வரும்பொழுது இவங்க பல நேரங்கள்ல மனசுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இதனாலேயே இவங்க பல நேரங்கள்ல மற்றவங்களால சங்கடத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அதாவது எந்த வகையிலும் தன்னால மற்றவங்க மனசளவுல காயப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களே மற்றவங்களால ஈஸியா காயப்படக்கூடியவங்களாக ஆயிடுறாங்க.
இதனாலேயே இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு மற்ற உறவுகளோடு இந்த மனக்கசப்புகள் என்பது ஈஸியா வந்துருது. ஆனாலும் ரிஷபம் என்பது அதை எல்லாத்தையுமே ஏற்றுக்கொண்டு பொறுமையாகத்தான் போகும். ரிஷபராசிக்கு இயற்கையாகவே நல்ல ஞாபக சக்தி அப்படிங்கிறது இருக்கும். இதனாலேயே அவ்வளவு சீக்கிரம் அது எந்த ஒரு விஷயத்தையுமே மறக்கிறது இல்லை. கடினமான முயற்சிகளை எடுக்கும், சவால் நிறைந்த விஷயங்களை அது விரும்பும். வாழ்க்கையில எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற லட்சிய வெறி ரிஷபராசியில பிறந்த எல்லாருக்குமே இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்துல தன்னுடைய பேர் நிலைச்சிருக்கும்படியாக தான் வாழ்ந்துடணும், சாதிச்சிடணும் அப்படிங்கிற இயக்கம் அவங்களுக்கு இயல்பாகவே இருந்து கொண்டே இருக்கும். அதே போல ரிஷபராசிக்காரங்க உணவு பிரியர்களாக இருப்பாங்க. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். இந்த காதலையும் கலை உணர்வோடு பார்க்கக்கூடிய குணம் இவங்களுக்கு உண்டு. ஆனா இந்த விஷயங்கள் மற்றவங்களுடைய புரிதலுக்கு அப்பாற்பட்டதா தான் இருக்கும். தனிப்பட்ட முறையில இந்த காதல் உணர்வுகளை ரசிக்கலாமே அல்லாமல் தன் பிரியமானவர்களோடு எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் இவங்களுக்கு எப்பவுமே கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். பொதுவா ரிஷபராசிக்கு புதிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். நவீனத்துவமான விஷயங்கள்ல அது எப்பவுமே ஆர்வம் காட்டும். அதே நேரம் பழமையும் புறக்கணிக்காது. பழமையில் புதுமையை புதுப்பிக்கக்கூடிய விஷயங்கள்ல ரிஷபத்துக்கு கைவந்த கலையாக இருக்கும். அண்ட் இவங்களுடைய காரியங்களால எப்பவுமே மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. பொதுவா ரிஷபராசிக்கு தனியா இருக்கிறது அப்படிங்கிறது பிடிக்காது. எப்படியாவது யாரோ ஒருத்தராவது தனக்கு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது வேலை செய்யும். ஆனா அதே நேரம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களோட உடன்பட்டு போறது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிரமமான காரியம். ஏன்னா இயற்கையாகவே இவங்களுக்கும் இவங்க கூட இருக்கிறவங்களுக்கும் இந்த கான்ட்ரவர்சியான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். என்னதான் இவங்க பார்த்து பார்த்து நல்ல விஷயங்களை எடுத்து சொன்னாலும் கூட அதை உடனே யாரும் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. முதல்ல நோ சொல்லுவாங்க, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் தான் ஓகேன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்படி கூடி வர்றதுக்குள்ள காலம் அப்படிங்கிறது காணாம போயிடும். அவங்களுக்கு பிடித்த விஷயமே கடைசியில பிடிக்காம போயிடும். இந்த மாதிரி கான்ட்ரவர்சியான விஷயங்கள் இருக்கிறதுனாலே ரிஷபராசிக்காரங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் காலம் தாழ்த்தி தான் கிடைக்குது. அண்ட் ரிஷபத்திற்கு இயற்கையாகவே அதிர்ஷ்டத்தின் மேல நம்பிக்கை இருக்கும். சுய ஜாதகம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா வாழ்க்கையிலும் அதிர்ஷ்டசாலிகளாகவே இவங்க இருப்பாங்க. அதாவது பொருள் ரீதியாக நல்ல சுகம் படைத்தவர்களாகவும் வலிமை படைத்தவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. அண்ட் ரிஷபராசிக்காரங்க பெண்கள் மற்றும் குழந்தைகள் விஷயங்கள்ல ரொம்பவுமே சென்டிமெண்டா இருப்பாங்க.
அவங்க மேல எப்பவுமே ஒரு தனி அஃபெக்ஷன் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். அதே நேரம் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த பெண்கள் வகையிலும் சரி குழந்தைகள் வகையிலும் சரி கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷன் தரக்கூடிய விஷயங்கள் வாழ்க்கையில இருந்துகிட்டு தான் இருக்கும். குறிப்பா இந்த கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள் அவங்க மூலமாகவே அதிகமாகவும் வரும். ஆனாலும் ரிஷபராசி இந்த விஷயத்துல விட்டில் பூச்சி போலதான், அவங்களுக்கு அந்த விஷயம் தான் பிடிக்கும். தவிர இது எல்லாமே ரிஷபராசிக்கு பர்சனலா ஃபீல் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். வெளிப்படையா ரிஷபராசிக்காரங்க பார்க்கறதுக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா தனிப்பட்ட முறையில அவங்க மன ரீதியா அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி அணுகுறாங்க அப்படிங்கிறது தான் இப்ப சொன்ன எல்லா விஷயங்களுமே. ஏன்னா ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ரிஷபராசிக்காரங்க மனசுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் அதிகமா கொடுப்பாங்க. அவங்க வெளியில எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா பர்சனலா அவங்களுடைய மனம் சந்தோஷமாக இருந்துருச்சு அப்படின்னா அவங்க எப்பேற்பட்ட மோசமான இடத்துல இருந்தாலும் அவங்க சுகவாசிகளாகத்தான் இருந்துட்டு வருவாங்க. அண்ட் சுருக்கமா சொல்லணும்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையை ரொம்பவுமே அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியது. இதுக்கு இந்த ஆடம்பரம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் எதுவுமே தேவைப்படாது. இது எப்பவுமே வெறும் நிம்மதியை மட்டும்தான் தேடி போகும். நல்லதை யார் செஞ்சா என்ன, நல்லதை வரவேற்கணும் அப்படிங்கிற குணம் தான் இதுக்கு முழுமையா இருக்கும். ஆனா இப்படிப்பட்ட நல்ல குணம் இருந்தாலும் கூட ரிஷபத்தினுடைய இந்த விதி அமைப்பு அப்படிங்கிறது வாழ்க்கையில ஏகப்பட்ட குளறுபடிகளை இது ஏற்படுத்தும். அதுவும் முன்னாடி சொன்ன மாதிரி இது எல்லாமே மன ரீதியான தாக்கங்களை தான் அதிகமா ஏற்படுத்தும். ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பலமும் சரி பலவீனமும் சரி அவங்களுடைய மனம்தான். அதனால இந்த ரிஷபராசிக்காரங்க மைண்டை பாசிட்டிவாக வச்சுக்கிட்டு மைண்ட் லெவல்ல ஸ்ட்ராங்கா இருந்தாலே உங்களுடைய வாழ்க்கையை ஈஸியா இவங்க ஜெயிச்சிடலாம். குடும்பம் மற்றும் பொருளாதாரம். ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இந்த ரிஷபராசிங்கிறது குடும்ப வாழ்க்கையில அதிகம் பிரியம் உள்ளது. மேலேயே குடும்ப வாழ்க்கையும் சரி குடும்ப உறவுகளையும் சரி எல்லாரையுமே இது முழுமையாக நேசிக்கவே செய்யும். இன்னும் கிளியரா சொன்னா இந்த ரிஷபராசியில ஒருத்தங்க பிறக்கிறாங்க அப்படின்னாலே அவங்க குடும்ப உறவுகளுக்குள்ள யாரோ ஒருத்தங்க மேல அதீதமான கண்மூடித்தனமாக பற்று வைக்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. அது ஏதோ ஒரு உறவாக கண்டிப்பாக இருந்தே தீரும்.
சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா நட்பு உறவுகள் வகையில கூட சிலர்கிட்ட ரொம்பவுமே அட்டாச்மெண்டா சென்டிமெண்டா இருந்துட்டு வருவாங்க. அதாவது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் யாரோ ஒருத்தங்க மேல அளவு கடந்த அன்பை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதான் தாத்பரியம். அது அவங்களுடைய உறவுகள்ல கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. பொதுவாகவே ரிஷபத்துக்கு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது மகிழ்ச்சிகரமாகத்தான் இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்களுடைய இளம் வாழ்க்கை அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ள ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயங்களாகவே எப்பவும் இருந்துகிட்டு இருக்கும். காலம் போக போக வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி எல்லாரும் குடும்ப வாழ்க்கையில ஏதாவது ஒரு சிக்கலை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படித்தான் இவங்களுக்கும் இந்த மிடில் ஏஜ்ல குடும்ப வாழ்க்கை ரொம்பவுமே சிரமமானதாக இருக்கும். ஆனாலும் எல்லாமே தங்களுடைய உறவுகளுக்காகத்தான் அப்படிங்கிற நோக்கத்துல அந்த விஷயங்கள்லாம் தாங்கி பிடித்து எல்லா விஷயங்களையும் முடிந்த அளவுக்கு சரி பண்ணவே அது பார்க்கும். அதே நேரம் இந்த ரிஷபம் எப்படி உணர்வுகளுக்கும் மனசுக்கும் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குதோ அதே அளவுக்கு இவங்களுடைய குடும்பத்தாரை சார்ந்தவங்களுக்கு அவங்களுடைய புத்தி சாமர்த்தியத்தை அதிகம் வெளிக்காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது அவங்க உண்மையிலேயே அதீதமான புத்திசாலித்தனத்தோடு இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது அவங்கவுங்க ஜாதக விவரங்கள் தான் சொல்லும். ஆனா இவங்களுடைய விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது மட்டும் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே இவங்களை காட்டிலும் அதீத புத்திசாலிகள் போலவே அவங்க செயல்பட்டுட்டு வருவாங்க. இதனாலேயே ரிஷபராசிக்கு பல நேரங்கள்ல குடும்ப உறவுகளுக்கு விட்டு கொடுத்து போக வேண்டியதாகத்தான் இருக்கும். இது சில நேரங்கள்ல சரின்னு அக்செப்ட் பண்ணக்கூடிய நிலைகள் இருக்கும். ஆனா பல நேரங்கள்ல போனா போகுதுன்னு விட்டு கொடுத்துட்டு அவங்க ஒதுங்கி போவாங்க. இப்படிதான் குடும்ப உறவுகளுக்குள்ள பெரும்பாலும் இருந்துகிட்டு இருக்கும். பட் எது எப்படி இருந்தாலும் சரி, குடும்ப அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்பேற்பட்ட சூழலையும் ஒரு பக்கபலமாகத்தான் இருந்துகிட்டு இருக்கும். கால சூழ்நிலைகள் அப்படிங்கிறது நல்லதையும் காட்டும், மோசமான விஷயங்களையும் காட்டும். ஆனா எல்லா நேரத்திலையும் ஏதோ ஒரு வகையில இவங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இவங்க குடும்பத்தாரை சேர்ந்தவங்க கட்டாயமாக இருந்துகிட்டு இருப்பாங்க. பெற்றோர்கள் ரிஷபராசிக்கு இந்த பெற்றோர்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஒரு நடுநிலையான நிலைகளை தான் எப்பவுமே வேலை செய்யும். இவங்களுடைய விஷயங்கள் அப்படின்னு வரும்போது பெரும்பாலும் இவங்களுக்கு தாயினுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதாவது அவங்க தான் ரொம்பவுமே கண்டிஷனாக இருந்து பல விஷயங்களும் அவங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இருந்துட்டு வருவாங்க. இவங்களுடைய தாயார் ரொம்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. மதிப்பு, மரியாதை, அங்கீகாரங்கள் போன்ற விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குடும்ப கௌரவம் என்பது இவங்களுக்கு ரொம்பவுமே முக்கியம். ஆன்மீக விஷயங்களை கூட நாட்டம் காட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. இவங்களுடைய தந்தை ரொம்பவுமே பொறுமைசாலியாக இருப்பாங்க. உண்மை, நீதி, நேர்மை, நியாயம் போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் கோபக்காரரும் கூட. ரொம்பவுமே தடாலடியாகவே சில நேரங்களில் வேலைகளையும் செய்வாங்க.
தவிர பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்கு பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய வயது நிலைகளுக்கேற்ப மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அவங்க அவங்களுடைய கடமைகளை கரெக்டாக செஞ்சுட்டு வந்துடுவாங்க. இளம் வயதுல எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துப்பாங்க. நடுத்தர வயது வரும்பொழுது பட்டும் படாமலும் இருப்பாங்க. அண்ட் பெற்றோர்கள் வகையில நல்லதோ கெட்டதோ ஓரளவுக்கு தான் எல்லா விஷயங்களையுமே பார்க்க முடியும். ரொம்பவுமே அட்டாச்மெண்ட் ஆகவோ இல்லை சென்டிமெண்ட் ஆகவோ எந்த ஒரு விஷயத்தையுமே எதிர்பார்க்க முடியாது. விஷயங்கள் எல்லாமே கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். ஆனால் தனிப்பட்ட முறையில் மன ரீதியாக பெற்றோர்கள் மேலே எப்பவுமே ரிஷபம் என்பது மதிப்பு மரியாதை அதிகம் வைத்திருக்கும். உடன்பிறப்புகள் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகள் மேலே எப்பவுமே ஒரு தனி பிரியம், பாசம், பற்று அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா எந்த ஒரு காலநிலைகளையுமே உடன்பிறப்புகளை விட்டு கொடுக்காதவங்களாகத்தான் இவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. விதி அமைப்பு உடன்பிறப்புகளுடைய சகவாசங்களை இவங்களுக்கு அதிகம் ஏற்படுத்தும். உண்மையிலேயே சுய ஜாதகமும் இவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா உடன்பிறப்புகளோடு காலம் முழுவதும் ஒன்றாக இணைந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு ஏற்படும். பட் எது எப்படியோ உடன்பிறப்புகளுடைய சகவாசம் அப்படிங்கிறது இவங்களுக்கு பெரும்பாலும் ஒரு இணக்கமான நிலைகளையே இருந்துகிட்டு இருக்கும். அது மூத்தவங்களாக இருந்தாலும் சரி, இளையவங்களாக இருந்தாலும் சரி, உடன்பிறப்புகளோடு ஒன்றாக இணைந்து செயல்படக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்பவுமே இருக்கும். பெரும்பாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல அனுசரணையாகவும் இருந்துட்டு வருவாங்க. பொதுவாகவே இவங்களுக்கும் சரி, இவங்களுடைய உடன்பிறப்புகளுக்கும் சரி ஒரு நல்ல குண அமைப்புகளும் நல்ல மகிழ்ச்சியான தருணங்களும் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டுமே சுய ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால உடன்பிறப்புகள் வகையில அதிகப்படியான சங்கடங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது. பட் பொதுவான வகையில ரிஷபராசிக்குங்கிறது இந்த உடன்பிறப்புகளுடைய சகவாசம் பல நேரங்களிலும் சாதகமாகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். காரணம், பெரும்பாலான நிலைகள்ல அவங்களுக்குள்ள குணாதிசயங்கள் ஒத்து போயிடும். திருமணம், காதல் மற்றும் குழந்தை அமைப்பு. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் விஷயங்கள்ல அலாதியான பிரியம் கொண்டது. இன்னும் சொல்ல போனா இந்த ஊழல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் லீலவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அதீதமான ஆசை கொண்டது. இவங்களுடைய பருவங்களுக்கு ஏற்ப இவங்களுடைய காதல் விஷயங்கள் அப்படிங்கிறது மாறுபட்டுக்கிட்டே தான் இருக்கும். காரணம், இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய காதல் விஷயங்கள்ல ரொம்பவுமே இவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஆனா எதிர்பாலினத்தினர் அப்படியே இருக்க மாட்டாங்க. ஆரம்பமெல்லாம் நல்லா இருக்கு, ஆனா ஃபினிஷிங் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய காதல் வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் பெரும்பாலும் இருக்கும்.
ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் விவகாரங்களும் திருமண வாழ்க்கையும் வெறுமனே அவங்களுடைய புற வாழ்க்கையை வைத்து இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிட முடியாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வெளியில பார்க்கறதுக்கு எப்படி இருக்கோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் பர்சனலாக இருந்துட்டு இருக்கும். அண்ட் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கான்ட்ரவர்சியான விஷயங்கள் ரிஷபராசிக்கு தவிர்க்க முடியாத ஒன்று. அது இந்த காதல் விவகாரங்களையும் திருமண வாழ்க்கையிலும் அதிகமாகவே தென்படும். அதாவது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் காதல் மற்றும் திருமண அமைப்புன்னு வரும்போது இந்த குணாதிசய அபிப்பிராயங்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். ஒன்று இவங்களுக்கு பிடிக்காது, இல்லை அவங்களுக்கு பிடிக்காது, இல்லை இவங்களுக்கு பிடிச்சது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிச்சது இவங்களுக்கு பிடிக்காது. இப்படி பெரும்பாலும் எல்லா விஷயங்களும் மாறி மாறி தான் போய்கிட்டு இருக்கும். ஆனாலும் இந்த காதல் விஷயங்கள்ல அதீதமான பிரியம் கொண்டதாலேயே இந்த ரிஷபம் என்பது திருமண வாழ்க்கை காதல் விஷயங்கள்ல ஈடுபடவும் செய்யும். இங்கேயும் கிட்டத்தட்ட இந்த விட்டில் பூச்சி கதை தான். எவ்வளவு பட்டாலும் திரும்ப திரும்ப அது அங்கேயே தான் போய் நிற்கும். அதே நேரம் இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் என்னைக்கும் உறவுகளை விட்டு கொடுக்காது. மனித உணர்வுகளை அது மதிக்கக்கூடியது. மனசாட்சிக்கு விரோதமாக அது மற்றவங்களுக்கு துரோகம் நினைக்கிறது இல்லை. இது இவங்களுடைய திருமண வாழ்க்கையிலும் சரி காதல் விவகாரங்களையும் பிரதிபலிக்கும். ஆனா விதி அமைப்பு இவங்களுக்கு இந்த கான்ட்ரவர்சியான விஷயங்கள் அதிகம் இருக்கிறதுனால பல நேரங்கள்ல அது பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலுமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதனாலேயே காலத்துக்கேற்ப இவங்க இந்த விவகாரங்களை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்கும். ஆனால் அதிர்ஷ்டகரமாக சிலருக்கு சுய ஜாதக ரீதியாக இந்த விஷயங்களை சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் ஏற்பட்டுடும். இது ரிஷபராசிக்கு எழுதப்படாத ஒரு விதி அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயே வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்ல மாதிரி அவங்களுக்குள்ள என்னதான் மனசாபங்கள் சங்கடங்கள் இருந்தாலும் கூட திருமண வாழ்க்கையிலும் காதல் உறவுகளையும் எப்படியோ அனுசரிச்சு இருந்து வந்துருவாங்க. ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த சங்கடங்கள் அப்படிங்கிறது பெரிய பாரமாக தெரியும். மற்ற எல்லாருமே அந்த சங்கடத்தையே சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து வந்துருவாங்க. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா திருமண வாழ்க்கையும் சரி காதல் விஷயங்களும் சரி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில நல்ல உணவு பூர்வமாக எல்லா விஷயங்களையுமே அது எதிர்பார்க்கும். ஆனால் நிதர்சன வாழ்க்கையில ஏட்டிக்கு போட்டியாக தான் இந்த விஷயங்கள் அமையும். ஆனால் காலப்போக்கில் அதையும் அது ஏற்றுக்கொண்டு வாழ பழகிடும். பிற்காலத்துல அதுவே அவங்களுக்கு பெரிய சப்போர்ட்ஃபுல்லாகவும் மாறுது. குழந்தை அமைப்பு முன்னாடியே சொன்ன மாதிரி ரிஷபராசியில் பிறக்கக்கூடியவங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்பவுமே சென்டிமெண்டா இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களை காட்டிலும் இவங்களுடைய குழந்தைகள் அதீதமான புத்திசாலிகளாகவே இருப்பாங்க. நல்ல சுய மேம்பாடு கொண்டவங்களாகவும் அவங்க இருப்பாங்க. பொதுவாக ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுடைய விஷயங்களை ரொம்பவும் சிரமப்பட வேண்டிய அவசியமெல்லாம் எதுவும் இருக்காது. குழந்தைகளுக்குன்னு ரொம்பவுமே ஸ்பேஸ் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களை அவங்களுடைய போக்குல சுதந்திரமாக இருக்க விடுவாங்க. அவங்களுடைய குழந்தைகள் பெரும்பாலும் நல்ல நட்புணர்வோடு இருப்பாங்க. குழந்தைகள் வளர வளர நல்ல டெக்னிக்கா செயல்படக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. தவிர இந்த பொருளாதாரம் விஷயங்கள்லையும் அவங்க திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க.
நண்பர்கள் மற்றும் உறவினர்கள். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் ஓரளவுக்கு தான் ஒத்து போகும். இளம் வயதுல இது பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்கறதுல. உண்மையை சொல்லப்போனா உங்களுடைய குழந்தை பருவத்துல உறவுகள் வகையிலும் சரி நண்பர்கள் வகையிலும் சரி ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை தான் அவங்க பார்த்துட்டு வருவாங்க. ஆனா இவங்களுக்கு வயது ஆக ஆக உறவினர்கள் வகையிலும் சரி நண்பர்களுடைய வட்டாரத்திலும் சரி சின்ன சின்ன விரிசல்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நிறைய கருத்து வேற்றுமைகள், அபிப்பிராய பேதங்கள், தற்செயலாகவே ஒதுங்கி இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு இவங்க வகையில ஏற்பட்டுடுது. அதனால ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நண்பர்களாகட்டும் உறவுகளாகட்டும் ஒரு காலகட்டம் வரைக்கும் இது ரொம்பவுமே அற்புதமான முறையிலேயே அவங்களுக்கு அமைஞ்சிடும். அதன் பிறகு எல்லாமே பழைய விஷயங்களை மனசுல அசை போட்டு ஆனந்தப்பட்டு வேணும் சூழ்நிலை தான் இருக்கும். இவங்களுக்கு வயது ஆக ஆக பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் தான் இருந்துட்டு வருவாங்க. இன்னும் சொல்ல போனா ரிஷபராசிக்கு வயது ஆக ஆக உறவினர்கள் மத்தியில இந்த மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக பேசு பொருளாக்கப்படும். நண்பர்கள் மத்தியில மன கஷ்டங்கள் அப்படிங்கிறது அதிக பேசுபொருளாக்கப்படும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இவங்க சமாளிச்சுட்டு தான் வந்தாகணும். கல்வி மற்றும் சொத்து சுகங்கள். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பட்டறிவு அப்படிங்கிறதான் முழுமையாக வேலை செய்யும். இந்த ஏட்டுச்சுரக்காய் கூட்டு குதவாது அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு முழுமையாக பொருந்தும். ஆனா அதே நேரத்துல நவீனத்துவமான விஷயங்களை ரிஷபராசி ஆர்வம் காட்டக்கூடியது. அதனாலேயே அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்ப தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல கல்வி அறிவு பெற்றவங்களாகவே இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க இருப்பாங்க. ஆனா என்ன விஷயம்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் என் வழி தனி வழி அப்படிங்கிற மாதிரி இந்த கல்விகள்ல வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்க ஒரு தனி ரூட்டை ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருப்பாங்க. அதாவது இருக்கிறது எல்லாரும் இருக்கக்கூடிய இடம் தான், ஆனா அவங்களுடைய வழி அதுல தனி வழி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சுய ஜாதக ரீதியாக கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லான கிரகங்கள் இருந்துருச்சு அப்படின்னா இந்த கல்வி வித்தைகள்ல நல்ல ஞானம் பெற்றவர்களாக இந்த ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. ஒரு சிலருக்கே இந்த அமைப்புங்கிறது செயல்படுது. அதாவது கல்வி வித்தைகள் மூலமாக பெரிய பெரிய நிலைகளை அச்சீவ் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. அதாவது இந்த ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக அவங்க மிகப்பெரிய இடத்தை பிடிக்கக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டாகும். ஆனா இது எல்லா ரிஷபராசிக்காரங்களுக்கும் அமையறதில்ல, ஒரு சிலருக்கு மட்டும்தான் அமையுது. பெரும்பாலான ரிஷபராசியில் பிறக்கக்கூடியவங்க உயர்கல்விகள் வரைக்குமே போயிடுவாங்க. அதுவும் தன்னுடைய சுய மேம்பாட்டின் மூலமாகவே. மற்றவங்களுடைய துணை அப்படிங்கிறது உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் கிடைக்கிறது இல்லை, இவங்களும் அதை எதிர்பார்க்கறது இல்லை. இவங்களுடைய அபிப்பிராயத்தின் காரணமாகவே ஏதோ ஒரு வகையில முயற்சி செஞ்சு ஒரு உயர்கல்வி வரைக்குமே அவங்க போயிடுவாங்க. ஆனாலும் அதெல்லாமே பார்த்தீங்கன்னா அதோட முடிஞ்சிடும். அதை வைத்து கொண்டு அதனுடைய செயல்பாடுகள் பிற்காலத்துல இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கேள்விக்குறியாக தான் இருக்கும். அது சிலருக்கு மட்டும்தான் கிடைக்குது. ஆனா கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஞானம் பெறக்கூடிய அமைப்புகள், உயர் பட்டப்படிப்புகள் பெறக்கூடிய அமைப்புகள்லாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு முழுமையாகவே இருக்கு. இந்த விஷயங்கள்ல மற்றவங்களை காட்டிலும் ரிஷபராசிக்காரன் கொஞ்சம் யூனிக்காகவே இருக்கவும் செய்வாங்க. சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு அவ்வளவு பெரிய ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கிறதில்லை. ஏன்னா இயற்கையாகவே ரிஷபராசி உணர்வுகளுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கும், பொருள்களுக்கு கிடையாது. அதனாலேயே இந்த வீடு நிலவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தனிப்பட்ட முறையில அதற்கு நாட்டம் அப்படிங்கிறது கிடையாது. ஆனாலும் விதி அமைப்பு ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சொத்து சுகங்கள் வகையில ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது கொடுத்துரும். அதாவது அவங்கவுங்க நிலைகளுக்கு தகுந்த விஷயங்களை இந்த வீடு நிலவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அது எப்படியாவது அமைச்சு கொடுத்துரும். அவங்க எதிர்பார்க்கல அப்படின்னாலும் கூட ஓரளவுக்காவது டீசெண்டா இருக்கக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே ஏற்பட்டுடும். ஆக சொத்து சுகங்களுடைய சேர்க்கை என்பது ரிஷபராசிக்கு சாதகமாக தான் இருக்கும். ஆனா தனிப்பட்ட முறையில அவங்க அந்த விஷயங்களை பெருசா இன்ட்ரெஸ்ட் எதுவும் காட்டிக்க மாட்டாங்க. தொழில் மற்றும் வேலை. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எதை செய்தாலுமே மற்றவங்களை அட்ராக்ட் பண்ற விதமாக தான் அது செயல்படும். உண்மையை சொல்லணும்னா ரிஷபராசிங்கிறது உழைப்புக்கு பேர் போனது, மிக தீவிரமாக செயல்படக்கூடியது. ஆனா அதே நேரம் என்ன செஞ்சாலும் அதற்கு ஏற்ற பலாபலன்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல அது குறியா இருக்கும். ஸோ காரணம் இல்லாமல் காரியம் இல்லை அப்படிங்கிறது தான் ரிஷபராசி. அதனால என்ன செஞ்சாலும் அதற்கேற்ற பலாபலன்கள் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல மட்டும்தான் ரிஷபராசி காரியத்துல இறங்கும். அப்படி காரியத்துல இறங்கக்கூடிய விஷயங்களும் மற்றவங்களை எப்படி அட்ராக்ட் பண்றது அப்படிங்கிறத மையமா வச்சுதான் அது செயல்பட்டுக்கிட்டும் இருக்கும். பல நேரங்கள்ல அது ஒர்க் அவுட் ஆகவும் செய்யும். விசித்திரமான வகையில ரிஷபராசிக்காரங்க சில நேரங்கள்ல அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் மற்றவங்க ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். அதாவது அவங்க ரொம்பவுமே சாதாரணமாக தான் அதை செஞ்சு வருவாங்க. ஆனா மற்றவங்களுக்கு அது ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துரும், எப்படி இவங்க மட்டும் இதை ஈஸியா செஞ்சிடறாங்க அப்படிங்கிறத. போல இந்த ரிஷபராசிக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் அப்படிங்கிறது இருக்கும். என்னதான் இது காரணத்தோடு காரியம் செய்தாலும் கூட மற்றவங்களுக்கு தன்னால ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல அதற்கும் அது எஃபர்ட் போட தயாராகத்தான் இருக்கும். அந்த வகையில ரிஷபராசிக்காரங்களால மற்றவங்களுக்குன்னு பல விஷயங்கள் உதவிகரமாகவே அமையும். அது இந்த தொழில் உத்தியோக விஷயங்களையும் பார்க்கலாம். ரிஷபராசி கலை காவியங்கள்ல அதிக ஆர்வம் கொண்டது. அதனால டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள், மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நவீனத்துவம் வாய்ந்த விஷயங்கள், அந்நிய ரீதியான விஷயங்கள், தொலைத்தொடர்பு விஷயங்கள், பொது நலம் சார்ந்த விஷயங்கள், யாருக்கும் தெரியாம மறைமுகமாக இருந்து செய்யக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே ரிஷபராசிக்காரங்களுக்கு தொழில் வேலை உத்தியோகமாக எப்பவுமே ஒரு சாதகமான நிலைகளில் வேலை செய்யும். உண்மையிலேயே ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சுய ஜாதகம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுச்சு அப்படின்னா தொழில் வேலை உத்தியோகமாக பேரும் புகழும் அடையக்கூடிய அமைப்புகள், அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டாகும். அதுவே ஜாதகம் சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா காலத்துக்கும் அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஜான் இரணா மூலம் சறுக்குதுங்கிற நிலைகளை அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால தொழில் வேலை உத்தியோகம்னு வரும்பொழுது ரிஷபராசிக்காரங்க தனிப்பட்ட முறையில அவங்களுடைய முழுமையான எஃபர்ட்டை கொடுப்பாங்க. காரியங்களும் சிறப்பாகவே அவங்களுக்கு இருக்கும். ஆனா ரிசல்ட்டுங்கிறது நல்லபடியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதகப்படி தான் அது அமையும். ஆக ஜாதகப்படி என்ன இருக்கோ அது ஹெவியாகவே இருக்கும். அது நல்லபடியாக இருந்துச்சு அப்படின்னா அளவுக்கு அதிகமாக மகிழ்ச்சிகளை திளைப்பாங்க. மோசமாக இருந்துச்சு அப்படின்னா அளவுக்கு அதிகமாக மன வருத்தங்களையும் அவங்க பார்ப்பாங்க. அதனால காரண காரியங்கள்ங்கிறது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சிறப்பாக தான் இருக்கும். ஆனா ரிசல்ட் அப்படிங்கிறது அவங்கவுங்க சுய ஜாதகம் தான் சொல்லும்.
Please subscribe, like, share, and comment.